பீர்க்கன் நாறு Loofah Body scraper. இன்றைய காலத்தில் தோல் நோய்களால் நிறைய பேர் அவதியுறுகிறார்கள். ஏன், என்ன காரணம் என்றால், தோல் சுத்தமில்லாமல் இருப்பது, வெயில் உடல் மீது படாமல் இருப்பது, அதிக நேரம் குளிர்ந்த அறையில் வசிப்பது, தொற்றுக்கள் ஏற்படுவது, தேவையான ஊட்டச்சத்துக்கள் இல்லாமல் இருப்பது போன்றவைதான். முன்பெல்லாம் நம் முன்னோர்கள் இயற்கையான முறையில் விளைந்த சில தாவரங்களின் புல்களையும் நார்களையும் கொண்டு சில மண்களையும் பயன்படுத்தி சுத்தம் செய்தனர் உடலை. காலமாற்றத்தில் அவை கரைந்து போயின. இன்றைய நவீன காலத்தில் ரசாயன சோப்புகள், ரசாயன பாடி வாஷ் லோஷன்கள் மற்றும் பிளாஸ்டிக்கால் தயாரிக்கப்பட்ட ஸ்க்ரப்பிங் எனப்படும் பிரஷ்களை பயன்படுத்துகின்றனர். தோல் கழிவுகளை நீக்குவதன் மூலம் நமது உடல் புத்துணர்ச்சி அடைந்து தோல் நோய்கள் குறைகின்றன. அப்படி ஒரு இயற்கையான பொருள்தான் பீர்க்கன் நாறு. பீர்க்கன் நாரை பயன்படுத்துவதால் ஏற்படும் நன்மைகள். இயற்கையான பீர்க்கன் நாறு ஆரோக்கியமான மற்றும் அதிக பொலிவான நிறத்திற்கு நேர்த்தியான கோடுகள் மற்றும் சுருக்கங்களின் தோற்றத்தை குறைக்க உதவுகிறது. சருமத்திற்கு இளமையான பளபளப்பை தருகிறது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்த உதவுகிறது. மந்தமான சருமத்தின் தோற்றத்தை மாற்றுகிறது. சருமத்தை புத்துணர்ச்சியுடன் உணர வைக்கிறது. சருமத்தில் துளைகளை அடைத்துள்ள தேவையற்ற அதிகப்படியான எண்ணெய்களை நீக்கி மென்மையாக வைக்க உதவுகிறது. முகப்பருக்களை தடுக்கிறது. சருமத்தில் உள்ள இறந்த செல்களை நீக்க உதவுகிறது. உடலில் மூச்சுக்காற்றின் அளவை அதிகரிக்க செய்கிறது. பீர்க்கன் நாறு எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? முற்றிய காட்டு பீர்க்கன் காய்களை தண்ணீர் தொட்டியில் போட்டு ஊற வைத்து அதன் தோலை நீக்கிய பின் கிடைப்பதே பீர்க்கன் நாறு. இக்காயிலுள்ள விதைகளை அரைத்து தேய்த்து குளிக்கிறார்கள். பீர்க்கன் நாறு ஏன் நல்லது? இது இயற்கையானது, வாசனை இல்லாதது, எடை குறைவானது, எண்ணெய் ஒட்டும் தன்மை இல்லாதது, விலை குறைவானது. இது கையால் தயாரிக்கப்படுகிறது. பிளாஸ்டிக் இல்லாதது, கழிவுகள் இல்லாதது, உடலுக்கு பாதுகாப்பானது, 100% தாவர அடிப்படையிலானது, நிலையானது, மக்கும் தன்மை கொண்டது. இதனால் சுற்றுச்சூழல் பாதுகாப்பானது.
பீர்க்கன் நாரை எப்படி பயன்படுத்த வேண்டும்? வெதுவெதுப்பான தண்ணீரில் சில வினாடிகள் ஊற வைக்கவும். சோப்பு அல்லது பாடி வாஷ் சேர்த்து வட்ட இயக்கத்தில் மெதுவாக தேய்க்கவும். முதன்முறை பயன்படுத்தும் போது மட்டும் சற்று கடினமாக இருக்கும். ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் என அனைவரும் பயன்படுத்தலாம். கண்டிப்பாக ஒவ்வொரு முறையும் பயன்படுத்திய பின்பு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். இயற்கையான பீர்க்கன் நாரை பயன்படுத்தி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு இல்லாமல் கிராமப்புறங்களில் இத்தொழில் செய்து வரும் தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் முயற்சிப்போம்.